இவன் பேரை போட்டு rajinikanth ஜாதகத்தை அப்படியே எழுதி அதை கொண்டு போய் ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தான். ஓஹோன்னு போக போகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான்.
இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் ஒரு ருசிகரமான ஒரு தகவல் rajinikanth அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, சூப்பர் ஸ்டார் திரைத்துறைக்கு வந்து அப்படியே வேக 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 வேகமாக ஒரு நல்ல ஒரு இடத்த அடைஞ்சிட்டாங்க செவன்ட்டீஸ், லேட் செவன்ட்டீஸ்லேயே. அப்போது எயிட்டிஸ்லலாம் ஒரு விஷயம் நடக்கும். நிறையா பேர் வாய்ப்பு தேடி திரைத்துறையில் வந்து தயாரிப்பாளர்களை போய் பார்ப்பது வழக்கம். அப்போது ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை காட்டி வாய்ப்பு கேட்பாங்க. அப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்களாம், ஜாதகம் தயாரிப்பாளர்கள் நினைப்பாங்களாம், இந்த ஆளை போட்டு ஒரு நம்ம ஒரு படம் பண்ணால் நமக்கு நேரம் எப்படி இருக்குங்கிறத தாண்டி இவனுக்கு நேரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவனை போட்டு தான் நம்ம கதாநாயகனை வச்சு படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ அப்போது அவனுடைய ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சில தயாரிப்பாளர்கள் அப்போ நினச்சிருக்காங்க. அப்போது உன் ஜாதகத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் கேட்பாங்களாம் வாய்ப்பு கேட்டு வர்றவங்கள்ட்ட. அப்போது சில நடிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா நம்மள நேரம் சரியில்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்ன பண்ணியிருந்திருக்காங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஜாதகத்தை தேடி கண்டுபிடிச்சி அதை அப்படியே எழுதி அதுக்கு பதிலாக rajinikanth அவர்களுடைய பேரை போடாமல் அவங்களுடைய பேரை கொண்டு போய் போட்டு அதை தயாரிப்பாளர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. தயாரிப்பாளர் அதை கொண்டு போய் அதை வந்து ஒரு ஜோசியக்கார்ட்ட காமிக்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, பார்த்துட்டு இது ஆல்மோஸ்ட் ரஜினி ஜாதகங்க, கண்டிப்பாக அவன் எங்கேயோ போக போகிறாங்க அந்த ஆள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். இது ரஜினியோட ஜாதகம் தாண்டாங்கிறத சொல்லாமல் ஆல்மோஸ்ட் ரஜினி ஜாதகம் அது, ரஜினி மாரியே மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறான் அவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்படிலாம் வந்து நிறையா பேர் வந்து திரைத்துறையில் எயிட்டிஸில் வந்து வாய்ப்பு கேட்டிருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்யராஜ் அவர்கள் இந்த மேடையில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், எயிட்டிஸ்லேயே அப்படி ஒரு விஷயத்தை வந்து rajinikanth அவர்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு தனக்குன்னு ஒரு பேரை. ரஜினி அப்படின்னாலே வெற்றி தான், சூப்பர் ஸ்டார்னாலே அது சக்ஸஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறது இருக்குல்ல, அவருடைய ஜாதகத்தை எழுதி கொடுத்து வாய்ப்பு கேட்குற அளவுக்கு இருந்திருக்குன்னா இப்போ எப்படிப்பட்ட ஒரு வெற்றிங்கிற ஒரு வார்த்தைக்கான ஒரு அர்த்தமாகவே rajinikanth அவர்கள் வந்து அப்போவே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறத தான் நம்ம இதுலேருந்து பார்க்குறோம். யோசிச்சு பாருங்கள், ஒருவேளை rajinikanth அவர்களுடைய ஜாதகத்தை எழுதாமல் வேறு எந்த நடிகருடைய ஜாதகத்தையாவது யாராவது எழுதி வாய்ப்பு கேட்டிருக்காங்களா அப்போ அப்படி நம்ம ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த விஷயம் நம்ம கேள்விப்படுறதே சூப்பர் ஸ்டாருடைய பேரை வச்சு தான் இப்போ நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னா அதுதான் இப்போ வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக அந்த இடத்துல அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர் ஒன் பொசிஷனில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேஸை இப்போவும் rajinikanth அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருப்பதற்கு அதுதான் ரொம்ப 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 முக்கியமான காரணம். வெற்றினாலே ரஜினி தான், சக்ஸஸ்னாலே சூப்பர் ஸ்டார் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. பாக்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து அவங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி நீங்கள் இந்த விஷயத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை பாக்யராஜ் அவர்கள் சொல்கிறது மூலமாக தான் உங்களுக்கு தெரிய வருது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு அரிய தகவல்கள், பல்வேறு சுவாரஸ்யமான வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.